உங்களுக்கு இத பத்தி தெரியுமா? விவசாயத்த பத்தி, அந்த நாத்தரிக்கிறது, நடவு நடுறது?
ஓரளவு அதெல்லாம் தெரியும். ஸ்கூல் டைங்களில் மாட்டு வண்டி ஓட்டியிருக்கேன், வயலில் உழுதுருக்குறோம்.
ம். இது என்ன சார் தோட்டம்னு சொல்லுவீங்களா? இல்ல பண்ணைன்னு சொல்லுவீங்களா?
தோட்டம்னு சொல்லுவோம்.
தோட்டம். ஆ.
தோட்டத்தில் வந்து நிறைய எல்லா இங்கே தோட்டத்தை இங்கே முழுக்க முழுக்க அப்பா விவசாயம் பண்ணுறாங்க.
ம். ம்.
நீங்கள் அப்படியே அப்பா பார்க்கலாம், அதுலேருந்து நாங்கள் எவ்வளோ யதார்த்தமாக இருக்கோன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
ஆ. ஆ.
டெய்லி காலையில் அப்படியே கேஷுவலாக வந்துடுவாங்க. இடது பக்கமும் வலது பக்கமும் பயங்கரமாக ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல் எடுத்து தூக்கி வெளியே போடும். யார் ஏறினாலும் சுற்றி கழட்டி விடும்.
ம்.
அப்படியே வெளியே வரும். வெளியே வந்து எல்லாத்தையும் அரட்டி அவ்வளோ பேரையும் மேலே ஏற்றிடும். ட்ரைனிங் வந்து அதோட டயட்டு, மாடு ரொம்ப ஸ்லிம்மாக வச்சுக்கிறதுக்கு வயிறு போடக்கூடாது, அதனால் அது மாடுக்கு டயட்.
ம். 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 ம்.
அப்போ உடற்பயிர் டயட்னா பருத்தி கொட்டை, வயிறு போடாத உணவுகளை கொடுப்பாங்க, அது அப்பாவுக்கு தெரியும்.
ம். ம்.
மாடுகளுக்கு பயிற்சி, நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி, ஸ்டாமினா வேணும்.
ம். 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 ம்.
இவ்வளோ நாள் நம்ம வந்து பிடிபடாமல் வச்சுக்கிற மாடு பிடிச்சானா அவருக்கு பேர்.
ஆ.
அதான் அந்த அந்த ஒரு நொடி வந்து அந்த களை வாடி வாசலை விட்டு வெளியே வரக்கூடிய அந்த நொடி, அது வினாடி நிமிடம் கூட என்னால் சொல்ல முடியும்.
ம். ம்.
அந்த செகண்ட்ஸ் வந்து எங்களுக்கு என்னோட ஹார்ட் பீட்டே அதிகமாயிரும்.
வெளியில எங்கேயாச்சும் இருந்தா கூட என்ன நடக்குது அப்படின்ட்டு.
எங்கே இருந்தாலும் லைவ்ல பார்த்துட்டே இருப்பேன்.
ஆ.
எனக்கு இல்லை, எனக்கு கேமரா லைவ் போட்டுருவாங்க.
ஆ.
உண்மையிலுமே பார்த்து பீயிங் ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனு, இது தமிழர்ன்ற உணர்வு, பாரம்பரியம், கலாச்சாரம் அப்படின்றதுல நம்ம ரத்தம் அந்த ஜல்லிக்கட்டில் ஊறி இருக்கு.
ம். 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 ம்.
அதே நேரத்தில் இவங்களாம் கூட சில நேரம் சொல்லுவாங்க, கொம்பை வந்து நல்லா ஷார்ப்பாக வைக்கணும்.
ம்.
அது நான் வேண்டான்னு சொல்லுவேன். நான் என்ன சொல்லுவேன், மாடு வெற்றி பெறணும்னு நினைப்பேன் ஒழிய யாரையும் குத்தி யாரும் காயமுற்றாலும் எனக்கு அதை அதுவும் எனக்கு வலிக்கும்.
ம். ம்.
அதாவது ஹெட் அண்ட் கொலேஷன் மாதிரி ஆகி ரொம்ப ட்ரை பண்ணாங்க ஒரத்தநாடு மெடிக்கல் காலேஜில் வச்சு.
ம்.
நம்ம எல்லாரும் எல்லாருமே அங்கேயே இருந்து எல்லாம் எவ்ரிபடி வேறு க்ரைங் அந்த டைம்.
ம்.
அந்த மாதிரி அதை சேவ் பண்ண பார்த்தோம். அது ஹெட் இன்ஜுரினால சேவ் பண்ண முடியல.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!
இந்த வீடு சார் இதுதான் சொந்த கிராமமா?
இது இந்த வீடு வந்து நான் மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறப்ப ஒரு நைன்டீன் நைன்டி டூ அப்போ அப்பாவால் கட்டப்பட்ட வீடு.
ம். ஆ.
இதெல்லாம் கல் கட்டடம்,
ம், ம். அப்பா! ஆ.
பில்லர் இருக்காது.
ஆ, ஆ, ஆ. இதெல்லாம் கல்லு தான்.
ஆமாம், கல் தான், கல் கட்டடம்.
ஆ, ஆ. ஆ.
இந்த இது மட்டும்தான் பில்லர், இந்த ரெண்டும் பில்லரு.
ம், ம்.
இது கீழெல்லாம் பொதுவாக பில்லர் போட்டு தானே பே போட்டு, இது வந்து கல்லே கட்டப்பட்ட கட்டடம்.
ம், ம். ம்.
அதனால் இது அப்பா நைன்டி டூனா இப்போ ஒரு அதுக்கப்புறம் வந்து எட்டு, இப்போ ஒரு இருபத்தி முப்பது முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த வீடு கட்டி.
ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆ. மேல ஆச்சு. அ, அ, அ. சொந்த கிராமம் அப்படின்னா?
நான் பிறந்தது பார்த்தீங்கன்னா இந்த இலுப்பூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
ம்.
எங்கள் அப்பாவுடைய சொந்த ஊர், எங்களுடைய சொந்த ஊர் என்பது எங்களுடைய ஊர் ராப்புசல்னு ஒரு பெரிய கிராமம்.
ஆ. ம்.
இந்த ராப்புசல் கிராமம் அது மிகப்பெரிய ஜல்லிக்கட்டுக்கு வந்து பெரிய பெயர் பெற்ற பஞ்சாயத்து.
ம். ம்.
ராப்புசல்னாவே இப்போ வரைக்கும் அந்த ராப்புசல் கோயில் மாடு தான் எல்லா கிராமங்கள்லையும் முதல் மரியாதை அந்தளவுக்கு.
ம். ம். இங்கேருந்து எவ்வளோ தூரம் சார் ஊரு?
அது ஒரு இங்கேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு சிக்ஸ் செவன் கிலோமீட்டர்ஸ்.
ஆ. நான் நினைச்சேன், சரி கார் அதிகமா இருக்கணும். காரோட சைக்கிள் அதிகமா வச்சிருக்கீங்களே வீட்ல. ஆ? உங்க கூட இருக்கிற
இல்லை, காலையில் நம்ம எப்போ என்னுடைய கான்ஃபரன்ஸுக்கு வந்தாலும் புதுக்கோட்டையில் தங்குவது தங்குறப்ப சைக்கிள் சாத்தியம் இல்லை, சென்னையில் தங்குறப்பையும் சைக்கிள் சாத்தியம் இல்லை.
ம். ம். ம்.
என்னுடைய அப்பா அம்மா குடியிருக்கக்கூடிய என்னுடைய சொந்த ஊரான இப்போ இலுப்பூரில் இந்த வீட்டில் நான் தங்குறப்ப காலையில் எந்திரிச்சோன்னே சைக்கிள் தான் இருப்பாங்க.
சார் இப்ப எங்க சார் போக போறோம்?
இப்போ நம்ம ரொட்டீனாக எப்போதும் ஏதாவது ஒரு திசையில் போவோம்.
ஆ.
இன்றைக்கி நம்ம தோப்புக்கு போவோம்.
ஆ, சின்ன பிள்ளைங்கலாம் பார்த்தா என்ன சார் பண்ணுவாங்க? ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கலாம் அப்படி சைக்கிள்ல போறத பார்த்தா?
அந்த பாருங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் செய்வாங்க.
டாடா. உங்களுக்கு வயல்லாம் இருக்கா? விவசாயம் பாக்குறது உண்டா இப்போ?
ஆ இருக்கு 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 எல்லாமே அப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா காலையில் காலையில் அப்பா எழுந்த உடனே அவங்க வந்து டூ வீலரில் ஜஸ்ட்டு அவங்களும் அப்படியே வயலுக்கு போயிடுவாங்க.
ஆ. ம். ஆ, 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 ஆ.
விவசாய குடும்பம் தானே.
ஆ.
இன்னும் மழை காலத்தில் வந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும், இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பயிர் இருக்கும், ரொம்ப இயற்கையாக இருக்கும்.
ம். ஆ, ஆ, ஆ.
இப்போ இந்த கொஞ்சம் இந்த இந்த பகுதியில் கொஞ்சம் மழை குறைவு, அதனால் கொஞ்சம் குளங்கள்லாம் வந்து பெரிய பெரிய கண்மாய்கள்லாம் நீர் இல்லாமல் இருக்குது.
ம், ம், ம். இங்க
இருந்தாலும் பரவாயில்ல, இவங்கெல்லாம் நடவு நட்டு இப்போ பயிர் நல்லபடியாக வந்திருக்கு
ஆ. ஆ. உங்களுக்கு இதை பத்தி தெரியுமா? விவசாயத்தை பத்தி, அந்த நாத்தரிக்கிறது, நடவு நடுறது?
ஓரளவு. அதெல்லாம் தெரியும்.
ஆ.
அதான் ஸ்கூல் டைங்களில் மாட்டு வண்டி ஓட்டியிருக்கேன், வயலில் உழுதுருக்குறோம்.
ம். ம்.
இப்போவும் நாற்று நடுறது வந்து நாற்று முதல் நாற்று நாற்று நடுவுறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக பாரம்பரியமாக கொண்டாடப்படும்.
ஆ, ஆ.
இப்போ அப்பா அம்மா எல்லாம் வந்து அன்னைக்கு ப வேலை செய்கிற எல்லாருக்குமே வந்து நம்ம மொத்தமாக சமைச்சு கொடுக்குற அது மாதிரியான சில மரபுகள்லாம் இருக்குது.
ம்.
அது இப்போவும் தொடருது.
ம், ம், ம்.
ஏன்னா இப்போவும் அப்பா அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
நல்லா இருக்குங்க.
சார் எனக்கு அ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப சைக்கிள் ஓட்டுனதுனால அப்படியே ஒரு மூச்சு இரைக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு இது பழகிடுச்சா?
ஒன்றும் இல்லை, நான் நான் இன்னும் இன்னும் கொஞ்சம் தூரம் ஓடுவேன்.
ஆ. நீங்க பாட்டுக்கு கேஷுவலா வரீங்களே. ஆ. ஆ.
நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் ஓட்டுவேன் சைக்கிள்.
<laughs> இது என்ன சார் தோட்டம்னு சொல்லுவீங்களா? இல்ல பண்ணைன்னு சொல்லுவீங்களா?
தோட்டம்னு சொல்லுவோம்.
தோட்டம். ஆ.
தோட்டத்தில் வந்து நிறைய எல்லா இங்கே தோட்டத்தை இங்கே முழுக்க முழுக்க அப்பா விவசாயம் பண்ணுறாங்க.
ம். ம், ம், ம்.
இல்லை நெல் பயிரிடுறோம், மூணு கேணி இருக்குது, அதனால் நெல் பயிரிடுறோம்.
ம். ம்.
அப்பா முழுக்க பார்த்துக்கிறாங்க.
ம். ம்.
தென்னை ம தென்னை மரங்கள் நிறையா இருக்குது.
ம்.
தோட்டம் இப்போ க நம்ம கத்திரிக்காயில் காய்கறி தோட்டம் எல்லாமே இருக்குது.
ம், ம், ம்.
இது எல்லாமே அப்பா பார்த்துக்கிறாங்க.
ம்.
இங்கே நான் வந்து இங்கே ஜல்லிக்கட்டு மாடு மட்டும் தான் பார்க்குறது.
ம். <laughs> அது வந்து உங்களுடைய துறை. ஆ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச துறை.
<laughs>
ஆ.
நீங்கள் அப்படியே அப்பா பார்க்கலாம். அதுலேருந்து நாங்கள் எவ்வளோ யதார்த்தமாக இருக்கோன்றதை தெரிஞ்சுக்கலாம்.
ஆ. ஆ. அப்பா. ஆ. வாங்க வளரீங்களா? ஆ.
ஆ சரிப்பா.
<laughs> அடுத்து இப்போ வந்து ஃபுல்லா விவசாயம் அந்த சார்ந்து.
காலையில் குளித்து சாப்பிட்டு முடிச்சு டெய்லி காலையில் அப்படியே கேஷுவலாக வந்துடுவாங்க.
ஆ. ஆ.
இதுதான் காஸ்டியூம்.
ம். ம், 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 ம். ஓ! ஆ.
லைட்டெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் ஃபைனலாக முடிஞ்சிருச்சு.
ம். இதுக்கே அப்ப அங்க நேரம் கரெக்டா இருக்கும். காலையில மாலையில. எப்படி சார் சென்னைக்கெல்லாம் அங்க இருக்கிறது பிடிக்குமா, இல்லை இங்க ஊர்லயே தான் இருப்பாங்களா?
ஒரு நாள் கூட இருக்க மாட்டார்
சென்னையில.
வந்தா ஒரு நாள் ஒரு நாள் கூட இருக்க மாட்டார். நம்ம எவ்வளோ நிறைய சொல்லுவோம், ஒரு நாள் எங்களோட சென்னையில் இருங்க, நான் போகணும், உடனே தோட்டத்துக்கு போகணும், இங்கே மாடு எல்லாம் தண்ணி இல்லாமல் இருக்கும், நான் போய் பார்க்கணும்.
அங்க இருந்தாலும் நினப்பு ஃபுல்லா இங்கே தான் இருக்கும்.
ஆமாம், நிறைய கிராமத்தில் வந்து அவர் தொடர்ந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறனால சுற்றியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலேருந்து ஏதாவது முக்கியமான சாதாரண ஒரு குடும்ப பிரச்சனைகள், சின்ன சின்ன பஞ்சாயத்து, அவர் வந்து உடனே சமரசம் பண்ணி விட்டுருவார்.
அப்பா சேர்மனா இருந்தவங்கல்ல
நைன்டீன் எயிட்டி ஃபோரில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சாரி எண்பத்தி நாலுல நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் எண்பத்தி ஆறில் அப்போ மக்கள் ஓட்டு, அதில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்தில் எம்ஜிஆரால் சீட்டு வழங்கப்பட்டு நின்று மிகப்பெரிய வெற்றி பெற்று சேர்மன். அப்பா எப்பவும் எல்லாரும் என்னை அப்பா சேர்மன் தான் சொல்லுவாங்க, என்னை சேர்மன் புள்ளன்னு தான் சொல்லுவாங்க. இப்போதான் கொஞ்சம் மருவி கொஞ்சம் என்னை அமைச்சர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆமாம்
சார், இதை பற்றி சொல்லுங்க, உங்களுடைய மறக்க முடியாத நினைவுகளை தாங்கி நிற்குது.
இது வந்து நம்மகிட்ட கொம்பன் அப்படின்ற ஒரு மாடு இருந்தது. அந்த கொம்பன் மாடு தான் ரியல் ஹீரோ. கொம்பன் மாடு தான் ரியல் ஹீரோ. அந்த மாடு வந்து கொம்பன் அந்த காளை வந்து ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு புகழோட உச்சிக்கு போனது. அந்த அளவிற்கு பொதுவாக அவங்க சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து ஒரு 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 ஹீரோவே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் நடித்து அந்த படம் பெரிய ஹிட்டானா பெரிய எப்படி ஒரு புகழ் கிடைக்குமோ அது மாதிரி இன்னொரு படத்தில் நடித்து அதுவும் ஹிட்டானா அந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு சில காளைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டில் வருவாங்க, அடுத்த ஜல்லிக்கட்டில் வாங்கம்மா நல்லா இருக்கீங்களா, சரி என்ன வேலையா, ஓ சரி சரி, எங்கே இன்னைக்கு, ஓ சரிம்மா சந்தோஷம். ஒரு சில நாள் வந்து ஒரு சில வாடிகளில் வந்து அந்த மாடை வந்து அடக்கிடுவாங்க, மாடு பிடிபட்டுரும். ஸோ அது மாதிரி நிறைய இருக்குது. ஒரு ஒரு மாடு வந்து ஒரு வாடியில் நல்லா சுற்றி விளையாடும், இன்னொரு வாடியில் ஓடிடும், இன்னொரு வாடியில் வந்து பிடிபட்டுரும், இன்னொரு வாடியில் வெளியே வராது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ பெஸ்ட் பெர்ஃபார்மர்னா என்ன? தான் அடைக்கப்படுகின்ற அத்தனை வாடி வாசல்லேருந்து வெளியே வர்றப்ப மிகுந்த ஆக்ரோஷத்தோட அந்த காலை பார்த்தீங்கன்னா அப்படி வெளியே வர்றப்ப கொம்பன் வருகிறார் அப்படின்னாவே அப்படி வெளியே அது அதுக்கு ஒன்றுக்கும் அதுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. இப்போ கேப்டன் விஜயகாந்த்னா கிக் பண்ணுவார், ரஜினிகாந்த்னா இப்படி தலையை கோதி விடுவார், அஜித்னா இப்படி வைப்பார், அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குல்ல. இந்த கொம்பன் மாடுக்கு அப்படி ஒரு ஸ்டைல் இருக்குது. இது வந்து எப்படி திரையுலகில் அந்த ரசிகர்களுக்கு அந்த ஸ்டைல் தெரியுமோ இது மாதிரி ஜல்லிக்கட்டு களத்தில் மாடுபிடி வீரர்களுக்கும் அந்த மாட்டினுடைய லாபகம் தெரியும், இந்த மாட்டோட லாவகம் தெரியும்.
ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கும் இந்த மாடு எப்படி வெளியே வரணும், திறந்தா எல்லா வாடிலையும் ஒரே ஆக்ரோஷத்தோட வெளியே வரும்.
ம். ம்.
இடது பக்கமும் வலது பக்கமும் பயங்கரமாக ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல் எடுத்து தூக்கி வெளியே போடும். யார் ஏறினாலும் சுற்றி கழட்டி விடும்.
ம்.
அப்படியே வெளியே வரும். வெளியே வந்து எல்லாத்தையும் அரட்டி அவ்வளோ பேரையும் மேலே ஏற்றிடும்.
ம்.
களத்தில் தனியாக யார் வர்றீங்க,
ம். படம் மாதிரி இருக்கு.
I'm I am ready, next யார் அப்படின்னு கேட்கும்.
ah. ஆ. ம்.
எல்லாம் மேலே ஏறிடுவாங்க. அப்போ யாரோ அதையும் தாண்டி ஒரு சில வீரர்கள், இந்த பவர்லாம் இருக்காருங்க, கோவிந்தன்னு ஒரு பெரிய மாடுபிடி வீரர்.
ம். ம்.
ஆமாம், எல்லாம் மிகப்பெரிய எவ்வளோ பெரிய மாட்டையும் பிடிச்சிருவார் அவர்.
ம். ம்.
உங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ராவணன் ஒரு மாடு இருந்ததுல்ல, ராவணன் தானே, வாங்க கோவிந்த் வாங்க.
ம். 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 இவர் வந்து மாடுபிடி வீரரா?
ஆமாம், இவர் மாடுபிடி வீரர்.
ஆ.
அந்த மா பெரிய எவ்வளோ பெரிய மாடையும் பிடிச்சிருவார்.
ஆ. ம். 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 ம்.
ஆமாம், எவ்வளோ பெரிய மாடையும் பிடிச்சி கோவிந்தன்னு.
ம். ம். அப்ப இவரு இந்த மாட்டை பத்தி சொன்னா கரெக்டா இருக்கும். நீங்க பாத்திருக்கீங்களா
ஆ சார்,
ஆ பார்த்துருக்கேன்.
களத்துல விளையாண்டு?
ஆமாம் ஆமாம்,
ஆ.
கண்டிப்பாக பார்த்துருக்கேன்.
இதை அடக்க முயன்றிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நம்மளாம் கொண்டு போய் மாடலாம் வைப்போம்.
ஏன்? ஓ சரி.
ஆ முன்னாடி கைக்குறிச்சி அப்பாட்ட வந்து அப்பாட்ட வந்து உங்கள் அண்ணன் வாங்கினாங்க.
ஆ. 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 ஆ.
வாங்கி தமிழ்
கைக்குறிச்சி தமிழன்னு அவர் தான் அந்த மாடை கொடுத்தாரு.
ஆ. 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 ஆ.
ம் அந்த கட்டை மாடு அழுத்த செகண்டில் கட்டை லேட்டே இல்லாமல் ரெண்டு பக்கம் பார்க்கும்.
ஆ. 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 ம்.
அதுதானே வந்த ஸ்பீடில் எங்கிட்ட அலைஞ்சினீங்க அந்த பக்கம் வந்தோன்னு திரும்ப வந்து திரும்ப செகண்டில் அப்படியே எல்லை கோட்டுக்கு முன்னாடி அப்படி நின்று அப்படி ஆகும்.
அப்பா! ஆ. ம்.
எல்லாத்தையும் மேலே ஏற்றிடும்.
ம். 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 ம்.
கீழே நிற்கிறவங்க எல்லாம் வீரர்கள்லாம் மேலே ஏற்றிடும்.
ம். ம். ம்.
அது பார்க்க பா அது ஆக்க ஆக்ரோஷத்துலேயே பயந்து மேலே ஏறிடும்.
அதுக்கப்புறம் தான் போவேன். அப்படியே பார்த்து அப்படியே அப்படியே அப்படி எல்லாம் ரவுண்ட் பார்த்துட்டு
அப்பா! ஆ.
ம்
ஆ.
ஓகே அப்புறம் மூவ் பண்ணும், திருப்பி ஃபா ஃபாஸ்ட்டாக போகும்.
ஆ. ஆ. ஆ.
திருப்பி ஃபாஸ்ட்டாக பக்கத்தில் நெருங்கினா அப்போ வளர்த்து ம்
ஸோ இது வந்து எல்லா பக்கத்தில் இருந்தால் திருப்பி தூக்கி அடிக்கும். எல்லா ஜல்லிக்கட்டுலையும் அந்த ஒரே பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றப்ப நீங்கள் எல்லாம் விறுவிறுப்பாக இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ இது எப்படியாச்சும் இப்போ பொதுவாக மனிதனுக்கு மிஞ்சியது தான் மாடுங்க.
ம். ம். ம்.
இவ்வளோ பெரிய காளையும் வீரர்கள் வந்து அந்த மாடோட அதோட நோக்கம், ஆங்கிள்ஸு, ஏறினா கழட்டுமா, ஏறினா குத்துமா, ஏறினதுக்கப்புறம் என்ன பண்ணும்.
ம். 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 ம்.
ஒரு சில மாடு கடுமையாக பாய்ச்சல் இருக்கும், போய் தும்முளை கட்டி மாட்டோட உடம்போட உடம்பு அப்படியே அவனை பல் பருப்பும் அப்படியே அணைச்சிருவான்.
ம். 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 ம்.
அணைச்சிட்டு அந்த மாடலை கழட்டவே முடியாது.
ம். ம். ம்.
ஸோ பல டெக்னிக் இருக்குங்க.
ம்.
அவ்வளவு ஏன்னா மனிதனுக்கு தானே
ஆமா.
டைமிங் கொடுக்காது.
ஆ.
பக்கத்தில் போய் அன்றதுக்கு டைமிங் கொடுக்காது.
ம். இதெல்லாம் நீங்க சொல்லி தந்ததா இல்ல இயல்பாவே ஆக்ரோஷம் இந்த மாதிரி வந்து நின்னு விளையாடுறது இவ்வளவு சொல்றீங்கல்ல டெக்னிக்லாம், இதெல்லாம் எப்படி இதுக்கு வந்துச்சு?
ம் அது இயல்பாகவே ஆயிடுச்சு.
இயல்பாக தான், இயல்பா
இயல்பாக
ஆ. ஆனா அது ஒரு சில காளைக்கு மட்டும் தான் அப்படி வருமா சார்?
இயல்பா ஆ ஒரு இயல்பா இப்போ எவ்வளோ மாடுகள் இருக்குது, இயல்பாக இருக்கும்.
ம்.
அதை நம்ம இன்னும் கொஞ்சம் அப்படியே நம்ம ட்ரெயின் பண்ண ட்ரெயின் ட்ரெயின்
ம். ஆ.
ட்ரெயின் பண்ண ட்ரெயின் பண்ண
பண்ணணும். நம்ம ஒன்றும் பெரிய ட்ரைனிங், நம்ம என்ன ட்ரைனிங் வந்து அதோட டயட்டு, மாடு ரொம்ப ஸ்லிம்மாக வச்சுக்கிறதுக்கு வயிறு போடக்கூடாது, அதனால் அது மாடுக்கு டயட்.
ம். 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 ம்.
அப்போ உடற்பயிர் டயட்னா பருத்தி கொட்டை, வயிறு போடாத உணவுகளை கொடுப்பாங்க, அது அப்பாவுக்கு தெரியும்.
ம். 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 ம்.
அது போக அதுக்கப்புறம் வந்து அந்த மாடுகளுக்கு பயிற்சி, ந நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி,
ம். ம். ம்.
நடைப்பயிற்சி, நீச்சல்,
ம்.
நீச்சல் பயிற்சி, ஸ்டாமினா வேணும்.
இது நம்ம நம்ம
ம். ம்.
இப்போ நீச்சல்
ஸ்ட்ரென்த்தாக வாக்கிங் போவோம்ல, வாக்கிங் சைக்கிள் இது மட்டும் போயிட்டு அது மட்டும் தான்.
ம். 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 ம்.
அதுதான்.
ஆ
ம். இப்ப இந்த கொம்பனை பொறுத்த அளவுக்கு என்னென்ன பிரைஸ்லாம் அடிச்சிருக்கு? ஏதாச்சும் களத்துல இந்த மாதிரி முட்டி தூக்கி இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கா சம்பவம்?
ம்
<laughs>
ஆ.
நிறையா இருக்கு.
ஆ.
நிறைய இருக்குது. இது இது இப்போ
அதெல்லாம் நிறையா இருக்கு.
சொல்லுங்களேன்.
கோயம்புத்தூரில் இந்த மாடுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ், மிகப்பெரிய அந்த ஜல்லிக்கட்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் கார் வாங்கினது.
ஆ. ம். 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 ம்.
குமாரபாளையத்தில் ஃபஸ்ட் ப்ரைஸ் பைக் வாங்கினுச்சு.
ம். ம்.
நம்ம சூரியூர்லேயும் ப்ரைஸ் வாங்கினுச்சு. நிறைய இதில் நிறைய
ம். இது பிரைஸ் ஒரு பக்கம். அந்த முட்டி தூக்குனது இந்த மாதிரி
கொம்பன்
முட்டி தூக்குற நிறையா இருக்கு.
ஆ? ஆ. எப்படி இருக்கும் அந்த ஸ்டைலு?
மலை கோயில்ல அங்கே அங்கே ஒரு டைம் நல்லா பண்ணிருந்துச்சு.
ஆ.
வந்த ஸ்பீடில் குத்தி ஆளை தூக்கி தூக்கி அனாமதான் கிட்ட தூக்கி போட்டுருக்கு.
ஆ. ம்.
ம்.
அப்பா. ஆ.
நல்லா ஆக்ரோஷமா இருக்கும்.
வீரர்களும் அந்த வீரர்களும் அவங்க கவலைப்படும், தன் உயிரை துச்சம் பண்ண, அதுதான் வீரர்கள் தான் முக்கியம்.
ஆ.
அவங்க உயிரை துச்சம் பண்ண மதித்து இவ்வளவு பெரிய மாட்டுலையும் எப்படியாச்சும் அடைக்கணும்னு கொம்புல வந்து விழுவாங்க.
ம்.
அது மாடு தூக்கி போடும், அவனுக்கு அடிபடும், கவலைப்பட மாட்டான்.
ம். அது உங்க பேரை சொன்னா புடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க.
இருக்காங்க இருக்காங்க. அப்படி பிடிச்சாகணும்னா அதுதானே. இப்ப நம்ம வந்து இவ்வளவு நாள் நம்ம வந்து பிடிபடாம வச்சுக்கிற மாடு பிடிச்சானா அவருக்கு பேரு.
ஆ.
அதான் அந்த அந்த ஒரு நொடி வந்து அந்த களை வாடி வாசலை விட்டு வெளியே வரக்கூடிய அந்த நொடி, அது வினாடி நு- நு- நிமிடம் கூட என்னால சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த செகண்ட்ஸ் வந்து எங்களுக்கு என்னோட ஹார்ட் பீட்டே அதிகமாயிரும். பயங்கர டென்ஷனாக இருக்கும்.
ம். வெளியில எங்காச்சும் இருந்தா கூட இங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு ஆ.
எங்க இருந்தாலும் லைவ்ல பார்த்துட்டே இருப்பேன்.
இங்கே தான் அண்ணா லைவ்ல பார்ப்பேன்.
எனக்கு இல்லை, எனக்கு கேமரா லைவ் போட்டுருவாங்க.
ஆ.
எங்க இருந்தாலும் லைவ்ல பார்த்து பட பட பட
ஆ.
மாடு இங்கே போயிடுச்சுன்னா எந்த வேலையா இருந்தாலும் அண்ணன்
படன்னு.
அப்பா! ஆ.
இதுதான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு.
கொம்பன பத்தி நீங்களும் வீடியோக்கள்லாம் பேசியிருக்கீங்க. சார், இது மாதிரி இப்ப மாட்ட வந்து அவுழ்க்கிறதுக்கு முன்னாடி வந்து வேண்டிக்கிட்டு அவுப்பாங்கல்ல, என்ன வேண்டிப்பாங்க?
ஆமா, இல்லை மாட்டை செந்தில் தான் சொல்லணும்.
ஆ.
செந்தில் கணேசன் வாங்க, சரண் வாங்க.
ஆ.
குலசாமி இங்கே திருநூறு போட்டு தான் ஓட்டி
ஆ. ஆ.
இது பட்டையன், அது பட்டையன்.
ஆ.
அவங்க பட்டையனுக்கு வந்து பெரியவர் வந்து இங்கே நாங்கள் எல்லாம் மாடெல்லாம் ரெடி பண்ணி அது சோடனை பண்ணி எல்லாம் பண்ணிடுவோம்.
ம். ம்.
பண்ணி அவங்க குலதெய்வ கோயில், காலடியன் கோயில், இதெல்லாம் துணூரில் எடுத்து வந்து மொத்தமாக இங்கே சேர்த்து வச்சுருப்போம்.
ம்.
பெரியவர் வீட்டில் இருந்து கொண்டு வருவாங்க.
ம்.
கொண்டு வந்து இங்கே சாம்பிராணி பற்றி எல்லாம் சூடம் எல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் இது பண்ணி
சுந்தர்வா.
ம்.
அதுக்கப்புறம் டக்குன்னு என்ன பண்ணுவோம், துண்ணூரை போட்டு அப்புறம் நம்ம ஏற்றிட்டு வந்துடுவோம்.
ம்.
மா மாமா ரெடியாக இருப்பாங்க, நாங்கள் ஏற்றிட்டு போயிடுவோம்.
ம். ம்.
அவர் பெரியவர் வந்து துண்ணூறு போடுவார்.
இல்லை, இங்கேருந்து ஒவ்வொரு மாடு போகிறப்ப அந்த திண்ணூறு போட்டு பெரியவங்க பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் போக மாட்டோம்
பெரியவர் இல்லைன்னா
ம்.
சார்.
ம். ம்.
இப்போ நிறைய சம்பிரதாயங்கள் இருக்குது, அதெல்லாம் அவங்க தான் கடைபிடிப்பாங்க.
ம். ம்.
அப்பா அதை ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
ம். ம். இல்ல சார், மாடு புடிக்க போறவங்க வந்து இன்னைக்கு மாட்ட அடக்கியே ஆகணும் அப்படிங்கிற இது வேண்டிப்பாங்க.
ஆமாம்,
நீங்க மாட அவுத்து விடுற நீங்க என்ன வேண்டிப்பீங்க?
நல்லா வரணும்.
நாங்கள் மாடு நல்லா
நல்லபடியாக போயிட்டு வரணும்.
மாடு நல்லா வரணும், எங்க
வரணும், நாங்கள் போகிறவங்க நல்லா வரணும்,
நல்லா
எங்களோட
மாடு நல்லா வரணும்.
முட்டி தூக்கணும்.
குலதெய்வம் எங்க கூடவே வந்துட்டு வெற்றியா
வெற்றி திலகம் மட்டும் வெற்றியோடு வரணும்னு தானே வேண்டுவோம்.
ஆ.
வேற என்ன
வெற்றினா அதுக்கு பின்னாடி வந்து கும முட்டி தூக்கணும், இந்த மாதிரி குத்தி கிழிக்கணும் எல்லாமே அடங்கியிருக்கு.
வெற்றியோட வர்றது தான்.
அப்படி நிச்சயமாக நான் நான் வந்து பொதுவாக நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க.
அ. அ. அ.
நீங்கள் என்ன கேட்க வர்றீங்கன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
<laughs> அ.
உண்மையிலுமே பார்த்து பீயிங் ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனு, இது தமிழர்ன்ற உணர்வு, பாரம்பரியம், கலாச்சாரம் அப்படின்றதுல நம்ம ரத்தம் அந்த ஜல்லிக்கட்டில் ஊறி இருக்கு.
ம். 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 ம்.
அதே நேரத்தில் இவங்களாம் கூட சில நேரம் சொல்லுவாங்க, கொம்பை வந்து நல்லா ஷார்ப்பாக வைக்கணும்.
ம்.
அது நான் வேண்டான்னு நான் என்ன சொல்லுவேன்,
ஆமாம் சார், சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க.
வேண்டாம்னு சொல்லுவாங்க. வேணாம்னு சொல்லுவாங்க.
ரொம்ப ஷார்ப்பாக பண்ணாதீங்க அப்படின்னு நான் ரொம்ப தெளிவாக சொல்லுவேன்.
நானே சொல்லுவேன் வேணாம்னு சொல்லுவேன்.
காரணம், நம்ம எவ்வளோ நான் ஒன்று ஒன் not eight விபத்துகளை விபத்து நடக்கிறப்ப அதனால் எனக்கு ரெண்டு விஷயங்களும் இருக்குது.
ம். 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 ம்.
நம்ம மாடு வெற்றி பெறணும்னு நினைப்போமே ஒழிய யாரையும் குத்தி யாரும் காயம்பட்டாலும் எனக்கு அதை அதுவும் எனக்கு வலிக்கும், உண்மையிலுமே வலிக்கும், உண்மையிலுமே.
ம். வருத்தத்த உண்டாக்கும். ம். அது மாரி சம்பவம் இருக்கா சார் எதுவும்?
இல்லை, சம்பவங்கள் இருக்குது, ஒன்றும் இருக்குது. ஆனால் அதான் அதனால தான் நாங்கள் வந்து அந்த மாடை ரொம்ப வந்து நம்ம வந்து இந்த கொம்பை ஷார்ப்பாக பண்ண மாட்டோம்.
ம். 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 ம்.
நான் பண்ண மாட்டேன்.
ம்.
என்னுடைய காளைகளுக்கு ரொம்ப கொம்பை ரொம்ப கூர்மையாக பண்ண மாட்டோம்.
ம். ம்.
நான் அதை பண்ண மாட்டேன்.
ம்.
அது ஒன்று மட்டும் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
அது சில பேர் சொல்லுவாங்க, இல்லை பண்ணாதான் எல்லாரும் பயப்படுவாங்க. நான் பண்ண மாட்டேன்.
ம்.
அது அது அதில் எனக்கு கொஞ்சம் உட ஒரு பீயிங் ஒரு மெடிக்கல் டாக்டராக எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது.
அ. ம். அ, அ, அ.
சார், உங்கள்கிட்ட இருந்த மாடுகள்ல கருப்பு கொம்பன்
மாடு வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நிறைய இருக்குல்ல. நீங்க வந்து மாடு, இப்ப என்னுடைய மாடை நீங்க பார்த்தீங்கன்னா அங்க குத்தி இங்க குத்தி அவங்களுக்கு இப்படி ஆச்சு இவங்களுக்கு இப்படி ஆச்சு அந்த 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 பேர் கிடையாது. நீங்க களத்துல விசாரிக்கலாம்.
ம்,
இந்த மாடு விஜயபாஸ்கருடைய மாடு, இங்க குத்தி இவருக்கு இப்படி ஆயிடுச்சு, அங்க குத்தி அவர், அந்த பேர் இது வரைக்கும் இல்லை.
ம். ம்.
காரணம் அந்த மாதிரி கொம்பர்.
ம்.
ஆனா என்ன பேர் இருக்கு, சுத்தி அடிக்கும், ஆ, எத்தனை பேர் ஏறினாலும் கலட்டும்.
விளையாடும் நல்லா. ம், ம்.
இப்ப இந்த மாடு சின்ன கொம்பன் வந்து எத்தனை பேர் ஏறினாலும் கலட்டும்.
ம்,
பதினேழு மு- சுத்து சுத்தி இருக்கு அலங்காநல்லூர்ல.
ம், ம்,
நீங்க வீடியோ பார்க்கலாம், பதினேழு முறை சுத்தி இருக்கு.
ம்,
வளைச்சு வளைச்சு வீரர்கள் வந்து ஒரு வீரர் ஏறினா அவரை கழட்டும்.
ம்,
ஒரு நியாயமா ரூல்ஸ் படி ஒரு வீரர் ட்ரை பண்ணலாம், விட்டா மாடு வெற்றி பெறுது.
ம்.
இருபது வீரரும் பிடிப்பாங்க, வளைச்சு வளைச்சு பிடிப்பாங்க. ஒருத்தர் வாழை பிடிப்பார், ஒருத்தர் கொம்பை பிடிப்பார், ஒருத்தர் கால், ஒருத்தர் மேலே தவியெல்லாம் விழுந்திருக்காரு.
ம், ம்,
அவ்வளோ பேரையும் கழட்டிட்டு தான் வந்திருக்கு. அதான் மாடு.
ம்,
ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸை பா தான் நம்ம அப்படிப்பட்ட புல்ஸ் தான், அப்படிப்பட்ட கா நாட்டு மாடுகளை தான் நம்ம வச்சிருக்கிறோம் ஒழிய, அஹ் இந்த ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு நாலு பேரை குத்திட்டு வர மாடு அந்த வெரைட்டி என்கிட்ட இல்லை.
ம், ம். ஓகே.
அதுல எனக்கு உடன்பாடும் இல்லை. நல்ல கேள்வி கேட்டீங்க. இது வரைக்கும் இந்த கேள்வி என்கிட்ட யாரும் கேட்டதில்ல, நான் அந்த பதில் யாருக்கும்
ரொம்ப நல்லது சார். இல்ல, நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி மாடை ஊத்து விடுறவங்க வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேரை குத்தி தூக்கணும் அப்படிலாம் வேண்டிப்பாங்க அப்படின்ட்டு.
அது இருக்கு. சில பேர் அது மாதிரி மாடுகள்லாம் அஹ் எனக்கு அதுல உடன்பாடு நிச்சயமா கிடையாதுங்க.
ஆ, ஆ,
அஹ் நம்ம வந்து சோ, அரசு எனக்கு வந்து ஜல்லிக்கட்டு வான் உள்ளவரை ஊன் உள்ளவரை வழி உள்ளவரை காலம் உள்ளவரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டு நிலைக்கணும்.
ம், ம்,
மாடுகளும் நிறைய இருக்கணும், வீரர்கள் இருக்கணும், ஜல்லிக்கட்டு விழா நடக்கணும், எல்லாரும் சந்தோஷப்படணும். பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் ஒரு சேஃப் கேமாக மாற்றணும். சுப்ரீம் கோர்ட்டில் நானே இம்ப்ளீட் ஆயிருக்கேன்.
ம்.
உச்சநீதிமன்ற விதிமுறையை ஃபாலோ பண்ணணும், ரூல்ஸை ரெகுலேட் பண்ணணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கடைபிடிக்கணும்.
ம்,
அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் நான் அதை தான் அட்வைஸ் பண்ணுவேன்.
ம்.
அது நானே விழா முன்னின்ற இடத்துல கூட டக்குன்னு ஆர்டிஓ சொன்னாங்கன்னா ஆர்டிஓட்ட மைக் கொடுத்துருவேன். காவல்துறை சொன்னால் டிஎஸ்பி மைக் கொடுத்துருவேன். சொல்கிறதுக்கு எல்லாம் போங்க, எல்லாம் அந்த மாதிரியான ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவேன். அது நம்ம உடன் அதே நேரத்தில் மாடுகள் காயங்கள் வந்து வர குறையணும், இன்னும் குறைஞ்சிருங்க. ஏன்னா இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் சேஃப் கேமாக மாற்றிக்கிறோம், டைமிங் கொடுக்குறோம்.
ம்,
ஒரு மாடு போனதுக்கு அப்புறம் தான் இன்னொரு மாடை வைக்கிறோம். ஒரு மாடு அங்கே சண்டித்தனம் பண்ணால் நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
அந்த காலத்தில் இப்போ எங்களுக்கு தென்னலூர்னு இருக்குங்க, இங்கே இப்போ இலுப்பூர் இருக்குது, ராப்பசல் இருக்குது. அப்போல்லாம் ஏழு வாடி இருக்குங்க.
ம்.
ஒரே நேரத்தில் ஏழு மாடு அவுத்து விடுவாங்க.
ம்,
கும்பல் கண்ணா பண்ணா நிற்பாங்க. ரெகுலேட் கிடையாது, காவல்துறையில் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
எல்லாம் சைடில் மாட்டு வண்டி நிற்பாங்க, மாடு மாட்டு வண்டி மேலே தாண்டும். இது வந்து பழங்கால மெத்தட். அப்போ நிறைய காயம், பார்வையாளருக்கு காயம்.
ம்.
இப்போ எந்த பார்வையாளருக்கும் காயம் படுறது இல்லைங்க.
ம், ம், ம்,
பார்வையாளருக்கு காயமே படுறதில்லை. களத்தில் இருக்கிற வீரருக்கும் காயம், அதுவும் லாவகமாக இருக்கணும். வீரர்கள் மிக ஷா இவரெல்லாம் இருக்காங்கன்னா ஷார்ப்பாக மாடு எந்த மாடு எந்த பக்கத்து வந்து லெஃப்டில் வருமா ரைட்டில் வருமா எப்போ பாயும் எல்லாம் தெரியுங்க.
ம்,
அவங்க வந்து இன்னும் இந்த வீடியோலாம் வாட்ஸ்அப்பு இந்த வீடியோலாம் பார்த்து ஒவ்வொரு மாட்டையும் கணிச்சு வச்சு ஒரு முறை டெக்னிக்கலாக அவங்க சவுண்டுங்க.
ம், ம்,
திறமை மட்டும் இல்லைங்க, வியூகமும் கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
அப்படிலாம் வியூகம் பண்ணால் தான் மாடை பிடிக்க முடியுங்க. மாடும் ஓரளவு வியூகத்தோட எப்படிலாம் நம்மளை அமுக்குவாங்கன்னு தெரியுங்க.
ம், ம்,
ஆனா மாடும் திறமையாக தாங்க வெளியே வரும்.
ம், ம்.
இதுதான் இது ரொம்ப, அதனால தான் இது பாருங்க, இது சொல்கிறப்ப எனக்கு வந்து அப்படியே அஹ், ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
சிலிர்க்குது. ஆ, சார், சமீபத்தில் அந்த எட்டு மாதங்களுக்கு முன்னாடி கருப்பு கொம்பன் மறைவு, அதை பத்தி சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
அது இதெல்லாம் ரொம்ப ஒரு மிகப்பெரிய எனக்கு வருத்தங்க, அது ரொம்ப வருத்தம்.
ம்,
அஹ் அந்த கருப்பு கொம்பன் மாடு வந்துங்க ரொம்ப பெட்டுங்க.
ம்.
இங்கே இந்த களத்தில் வந்து ரொம்ப பெட்டு, ரொம்ப சாது.
ம். ம்.
எந்த விதமான எவ்வளோ பெரிய ஜல்லிக்கட்டுலையும் எவ்வளோ பெரிய க்ரௌடாக இருந்தாலும் சேலஞ்ச் பண்ணி பெட்டு கட்டி விடலாம்.
ம். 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 ம்.
ஒன்றுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அந்த மாடு.
ம். ம். ம்.
இது வரைக்கும் யாரும் அதை எதுவுமே பண்ணது இல்லைங்க.
ம்.
அவ்வளோ மிகப்பெரிய திறமையான மாடு. அது எதிர்பாராத விதமாக இந்த ஹெட் அண்ட் கொலேஷன் சொல்லுவோம்ல, ஆ பழனி பழனி அண்ணாதுரை வந்து நம்ம மாடெல்லாம் அடைப்பாங்க.
ம். ம். ஆ சார். ஆ, ஆ, ஆ.
அது ஹெட் அண்ட் கொலேஷன் மாதிரி ஆகி நம்ம ரொம்ப ட்ரை பண்ணோங்க ஒரத்தநாடு மெடிக்கல் காலேஜில் வச்சு.
ம்.
நம்ம எல்லோரும் இவங்க எல்லாருமே அங்கேயே இருந்து எல்லாம் everybody were crying at the time.
ம். ம்.
அந்த மாதிரி அதை சேவ் பண்ண பார்த்தோம்.
ம்.
அது ஹெட் இன்ஜுரினால சேவ் பண்ண முடியல.
எப்படி அது வாடிவாசல்ல இருந்து வரும்போதா?
வாடிவாசலேருந்து வெளியே வர்றப்ப ஃபோர்ஸை நீங்கள் தானே நீங்கள் அடைச்சிங்க.
ம். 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 ஆனா நம்ம பேசும்போது சொல்லிக்கலாம், போர்க்களத்துல வந்து ஒரு வீரன் சாவறது பெருமை அப்படின்னு. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு மாடு அந்த களத்துல வந்து இறந்தாலும், ஆனா அவங்க வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும் மன ரீதியா.
மிகப்பெரிய எங்கள் அப்பா அம்மா எல்லாம் ஒரத்தநாடுல போய் எங்கள் அம்மாலாம் அங்கேயே இருந்தாங்க.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!